Hi friends, Kumari Properties. ஒரு அருமையான வீடு ஒன்று வந்திருக்கு. இந்த வீடு தான். வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோவில் ஜங்ஷன், மண்டைக்காடு போகிற வழி, மணவாளக்குறிச்சி மண மணவாளக்குறிச்சி பக்கம் பிள்ளையார் கோவில் ஜங்ஷன் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. பத்து சென்ட் இடம் மொத்தம். பத்து சென்ட் இடம். வீடு வீடு ரொம்ப பெரிய வீடு. உள்ளே இன்னொரு நாள் பார்த்து போடுறேன். இந்த வீடு தான். ஒரு சென்ட்டுக்கு பதினோரு லட்சம் வச்சு கேட்குறாங்க. Main road main road bus போகிற மெயின் ரோடு, பிள்ளையார் கோயில் ஜங்ஷன் பக்கம், மணவாளக்குறிச்சி மணவாளக்குறிச்சி பக்கத்தில் இன்னொரு சப் ரோடு போகுது உள்ள இடது பக்கமாட்டு. இந்த ரோடு தான். பத்து சென்ட் இடம். இடம் சூப்பர் இடம். தென்னெல்லாம் நிற்கிது. இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கேன். வீடு சூப்பர் வீடு, நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. வீட்டுக்கு ரேட்டு அவங்க போடவே இல்லை. இந்த மார்க்கெட் ரேட்டு இடத்துக்குள்ளே மட்டும்தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.